அனைவருக்கும் வணக்கம். மீன ராசிக்காரர்களுக்கு ராசியின் ராஜயோகாதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் ஆளப்போறான் உலகம் எல்லாமே என்று சொல்லக்கூடிய வகையில் ஏப்ரல் மாதம் ஒன்றாம் தேதியிலிருந்து ராசியின் அதிபதி ஜென்ம ராசியில் உச்சம் பெற போகிறாருங்க. விரயஸ்தானத்தில் இருப்பதை விட ஜென்ம ராசியில் உச்சம் பெறுவது நீ எல்லாமே சுக்கிரன் வழிதான் என்று சொல்லக்கூடிய வகையில் மீன ராசிக்காரர்களுக்கு பல்வேறு விதமான அற்புதமான நன்மைகள் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு உருவாகி உள்ளது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறார். மீனராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் மூன்று மற்றும் எட்டாம் இடத்தின் அதிபதியாக இருக்கிறாருங்க. சகாயாதிபதியாகவும் அஷ்டமாதிபதியாகவும் இருக்கக்கூடிய சுக்கிரன் ராசியின் ராஜயோகாதிபதியாகவும் திகழ்கிறார். அப்படிப்பட்டவர் ஜென்ம ராசியில் உச்சம் பெறக்கூடிய இந்த வேளையில் சப்தம பார்வையை சப்தமஸ்தானத்தில் செலுத்துகிறாருங்க. எனவே எதிர்பார்ப்புகள் அனைத்தும் பூர்த்தியாகக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக நிச்சயமாக மீனராசிக்காரர்களுக்கு மாறுகிறது. ஏப்ரல் மாதம் ஒன்றாம் தேதியிலிருந்து உச்சம் பெறுகிறாருங்க சுக்கிரன். தனது உச்ச ராசியான குருவின் ஆட்சி வீடாக இருக்கக்கூடிய மீன ராசியில் உச்சம் பெறுவதால் ஆளப்போறான் சுக்கிரன் உலகம் எல்லாமே என்று சொல்லக்கூடிய வகையிலும் இனி எல்லா விஷயங்களும் நிகழ்வுகளும் சுக்கிரன் வழியில்தான் பிரம்மாண்டமும் சௌகரியமும் முன்னேற்றமும் நிறைந்து கிடைக்கக்கூடிய வழியாக அமைவதற்கான வாய்ப்பு பல்வேறு விதங்கள்ல உள்ளது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறார் சுக்கிரன். ஏனென்றால் நவகிரகங்களிலே சுகத்தை அள்ளித்தரக்கூடிய தன்னிகரற்ற கிரகமாக செயல்படுபவர் சுக்கிரன் மட்டும்தான். ஏனென்றால் மனித வாழ்வுல மிகப்பெரிய மாற்றத்தையும் தாக்கத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய சக்தி வாய்ந்தவராக பார்க்கப்படுகிறார். ஏனென்றால் மனித வாழ்வுல சுக்கிர மகாதிசை நடைபெறும் போது செல்வ செழிப்பு அபரிவிதமாக பெறுவதற்கான வாய்ப்பை உருவாக்கி கொடுப்பவர் நிச்சயமாக நவகிரகங்களிலே சுக்கிரன் மட்டும்தான். குரு கூட நேர்மையான வழியில் நிதானமாக படிப்படியாக முன்னேற்றத்தை கொடுப்பார். ஆனால் திடீரென செல்வ செழிப்பை அள்ளி கொடுக்கக்கூடிய சக்தி நிச்சயமாக சுபகிரகமாக உள்ள சுக்கிரன் கொடுப்பாருங்க. அப்படிப்பட்டவர் மிகவும் வலுவாக உச்சம் பெறுவது நிச்சயமாக அனைவருக்குமே அதிர்ஷ்டகரமான ஒரு நிகழ்வாக பார்க்கப்படுகிறது. பொதுவாக சுக்கிரன் மூன்று, ஆறு, எட்டு, பனிரெண்டு ஆகிய இடங்களில் சற்று மந்தமான பலனை கொடுத்தாலும் கூட தற்போது உச்சம் பெற்றிருப்பதால் அனைத்து இடங்களிலும் மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு. அதிலும் குறிப்பாக ரெண்டு, நாலு, ஐந்து, ஏழு, ஒன்பது மற்றும் பதினொன்று ஆகிய இடங்கள்ல உச்சத்தை தொடக்கூடிய அளவிற்கு வளர்ச்சியை நிறைந்து கொடுக்க போகிறார் சுக்கிரன். என்றால் சுக்கிரன் அந்த இடத்தில் நான்கு கிரக நிலைகளுடன் இணைந்து சஞ்சரிக்க போகிறாருங்க. அவரது நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய ராகுவுடனும் புதனுடனும் இணைகிறார். ஆனால் அதே சமயம் சுக்கிரனுக்கு பகை கிரகமாக கருதக்கூடிய சூரியனுடனும் இணைந்து ஏப்ரல் மாதம் ஒன்றாம் தேதியிலிருந்து மிக வலுவாக சஞ்சரிக்க போகிறார். எனவே மற்ற கிரகநிலைகளால் ஏற்படக்கூடிய தோஷங்களை விளக்குவார். அது மட்டுமல்லாது மற்ற கிரகநிலைகளால் ஏற்படக்கூடிய நன்மை மிகவும் அபரிவிதமாக மாறுவதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உண்டு.
என்றால் சுக்கிரன் ஒருவருடைய ஜாதக அமைப்பில் மிகவும் வலுவாக அமரும் போது செல்வ செழிப்பு, சிற்றின்பம், இல்லற சுகம், ஆடம்பர வாழ்க்கை, வசதி வாய்ப்பு, சௌகரியமான சூழ்நிலை, காதல் திருமணம், திருமண பாக்கியம் உள்ளிட்ட பல்வேறு விதமான மகிழ்ச்சிகரமான தருணங்கள் கிடைப்பதோடு மட்டுமல்லாது அசையும் அசையா சொத்துக்கள் வாங்குவதற்கான அதிர்ஷ்ட யோகத்தையும் கொடுக்கக்கூடியவராக இருப்பவர் நிச்சயமாக நவகிரகங்களிலே சுக்கிரன் மட்டும்தான். ஒரு கிரகத்துடன் இணைந்து சஞ்சரிக்கும் போது பல்வேறு விதமான மாறுபட்ட பலன்களை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அமைப்பும் இவரிடம் உண்டு. இதிலும் குறிப்பாக சுக்கிரன் சந்திரனுடன் இணைந்து சஞ்சரித்தால் நிச்சயமாக பண வரவு வரக்கூடிய வகையில் ஏதோ ஒரு வகையில உங்களுக்கு பொருளாதார ரீதியான வரவும் முன்னேற்றமும் நிச்சயமாக கிடைக்கும். எனவேதான் சந்திரனுடன் இணையும் போது பணவரவு அதிகரிப்பது மட்டுமல்லாது அதிர்ஷ்டமும் நிறைந்து கிடைக்கும். சுக்கிரனின் பார்வையில் சந்திரன் பகை கிரகமாக இருந்தாலும் சந்திரனின் பார்வையில் சுக்கிரன் நட்பு கிரகமாக சமகிரகமாக பார்க்கப்படுகிறார். எனவேதான் பல்வேறு விதமான அதிர்ஷ்டயோக வாய்ப்புகள் உண்டு. செவ்வாயுடன் இணையும் போது சுக்கிர மங்கள யோகத்தை அபரிவிதமாக ஏற்படுத்தி கொடுப்பார். பல்வேறு வகையான மங்களகரமான சுப நிகழ்வுகள் நடைபெறும். புதனோடு இணையும் போது புத சுக்கிர யோகமானது மிகவும் அபரிவிதமாக கிடைக்கும். எவ்வளவு பெரிய சவால் நிறைந்த பணிகளாக இருந்தாலும் அவற்றை மிக தெளிவாகவும் துல்லியமாகவும் செய்து முடிக்கக்கூடிய வாய்ப்பும் யோகமும் நிச்சயமாக கிடைக்கிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்தி கொடுக்கிறாருங்க. சூரியனுடன் இணைந்திருந்தாலும் கூட இந்த தருணத்தில் பல அலைச்சல்களை குறைத்து காரிய வெற்றியை நிறைந்து கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பிலும் சில நேரங்களில் எதிர்பாராத மாற்றத்தை சந்தித்தாலும் கூட அவை பொருளாதார ரீதியாக மிகப்பெரிய அளவில் முன்னேற்றத்தை நிறைந்து வருவதற்கான வாய்ப்பை உருவாக்கி கொடுக்கிறார். தங்களுடைய வழி தனி வழி, சுக்கிர வழி என்று சொல்லக்கூடிய வகையில் பல மாறுதல்களை இந்த தருணத்தில் ஏற்படுத்தி கொடுப்பாருங்க. உதாரணமாக ஒரு கிராமத்தில் ஒரு நபர் தன்னுடைய நிலத்தில் விவசாயம் செய்து கொண்டிருக்கிறார். அப்படி விவசாயம் செய்து கொண்டிருக்கக்கூடிய அந்த நபரின் கிராம பகுதிகளில் அதிகமாக விளையக்கூடிய பொருளாக வெங்காயம் பார்க்கப்படுகிறது. காரணமாக அந்த சுற்று வட்டாரம் முழுவதுமே வெங்காயத்தின் விளைச்சல் அமோகமாக இருக்கிறது. எனவே அவர்கள் எதிர்பார்த்த அந்த விலையானது சரியான முறையில் அவர்களுக்கு கிடைக்கவில்லை. மிகவும் குறைந்த விலையில் கொள்முதல் செய்யப்படுவதை உணர்ந்த அந்த நபர் நானே வணிகம் செய்ய போகிறேன் என்ற முடிவை எடுக்கிறார். அதன்படி சுற்று வட்டாரத்தில் விளைந்த வெங்காயங்கள் அனைத்தையும் சேகரித்து வெளிநாட்டிற்கு சென்று அவற்றை விற்கும் போது மிக பெரிய அளவில் லாபம் கிடைக்கும் என்று ஒரு உறுதியான மனநிலையுடன் வணிகத்தை மேற்கொள்வதற்கான கப்பல் பயணம் மேற்கொள்கிறாருங்க. கப்பலில் பல டன்கள் அளவு கொண்ட வெங்காயத்தை ஏற்றிக்கொண்டு அருகாமையில் உள்ள அண்டை நாடுக்கு சென்று அங்கு வணிகம் செய்ய வேண்டும் என்ற முயற்சியில் அவர் ஈடுபட்டு கொண்டிருக்கும் போது அவர் சென்று கொண்டிருந்த கப்பலானது திடீரென ஒரு பனிப்பாறையில் மோதி அங்கு அருகாமையில் இருக்கக்கூடிய ஒரு தீவில் நுழைந்து விடுகிறது. தீவில் அந்த கப்பலானது மாட்டிக்கொள்கிறது. இதை பார்த்த அந்த நபர் அந்த தீவுக்குள் இறங்கி செல்கிறார். இறங்கி சென்றால் அந்த தீவு முழுவதுமே தங்கம் ஜொலிப்பது போன்ற தங்க மலை போன்று காட்சி அளிக்கக்கூடிய ஒரு தீவாக பார்க்கப்படுகிறது. சரி, இங்கு வணிகம் செய்யலாம் என்று முயற்சி செய்து அந்த நபர் அந்த நாட்டிற்குள் நுழைகிறார். அந்த தீவிற்குள் நுழைந்த அந்த நபர் அங்கு இருக்கக்கூடிய ஒரு அரசன் போட்டி ஒன்றை அறிவிப்பதை கேள்விப்படுகிறார். என்ன போட்டி என்றால், யார் மிகவும் சுவையான உணவை சமைத்து தருகிறார்களோ அவர்களுக்கு பாராட்டுகளையும் மிகுந்த பரிசுகளையும் வழங்கப் போகிறேன், அவர்கள் கேட்கக்கூடிய பரிசை நான் நிச்சயமாக கொடுப்பேன் என்ற அறிவிப்பை வெளியிடுகிறார். இதை பார்த்த அந்த வியாபாரி அந்த போட்டியில் கலந்து கொள்வதற்காக தான் கொண்டு வந்திருந்த வெங்காயத்தை எடுத்துக்கொண்டு அங்கு போய் அந்த வெங்காயத்தை வைத்தும் சில சமையல் பொருட்களை வைத்தும் சுவையான உணவை செய்து கொடுக்கிறாருங்க. இந்த தீவில் அதுவரை அதுபோன்று சுவையான உணவை யாரும் சமைத்திருக்க மாட்டார்கள். ஏனென்றால் கடலின் நடுப்பகுதியாக இருக்கக்கூடிய அந்த தீவில் வெங்காயம் விளைவதற்கான சாத்தியமே இல்லை. எனவே அந்த நபர் சமைத்த அந்த உணவை அரசருக்கு பரிமாறுகிறார். பலர் பரிமாறினாலும் இவர் வெங்காயத்தை வைத்து செய்த உணவானது மிகவும் அருமையாக உள்ளது என்று அரசர் அறிவிக்கிறார். மற்றவர்களை விட இவரின் உணவு தலை சிறந்ததாக உள்ளது, இவர்தான் வெற்றியாளர் என்று பல பேர் கலந்து கொண்ட அந்த போட்டியில் வெற்றி பெற்றதாக அரசன் அறிவிக்கிறாருங்க. அரசன் அறிவித்தது மட்டுமல்லாது, இவ்வளவு சுவையான உணவை என்னுடைய வாழ்நாளில் நான் இதுவரை ருசித்ததே இல்லை, உனக்கு என்ன வேண்டும் என்று கேள், அதை நான் அப்படியே கொடுக்கிறேன் என்று சொல்ல, என்னிடம் இந்த சுவை தரக்கூடிய உணவு பொருளானது உள்ளது, அதை நீங்கள் எடுத்துக்கொண்டு அதற்கு நிகரான எடை உள்ள உங்கள் நாட்டில் விலை உயர்ந்த பொருள், நீங்கள் விரும்பக்கூடிய பொருளை எனக்கு சமமான எடையில் பரிசாக தாருங்கள் என்று கேட்க, அரசர் சரி என்று சொல்லி பலாயிர டன்கள் எடை உள்ள வெங்காயத்திற்கு நிகராக அந்த தங்க அந்த தீவில் உள்ள தங்கத்தை எடை போட்டு பலாயிரம் டன்கள் எடை அந்த தங்கத்தை கொடுக்கிறாருங்க அரசன். இதை பெற்றுக்கொண்ட அந்த நபர் தங்கத்தை மீண்டும் தன்னுடைய தாயகத்துக்கு திரும்பி மிக பெரிய அளவுல செல்வ செழிப்பு நிறைந்த உச்சத்தை தொட்ட செல்வந்தராக மாறுகிறார். இதுதான் சுக்கிரனின் வழி என்று சொல்லப்படுகிறது. ஆனால் அதே சமயம் இந்த செல்வந்தருக்கு எப்படி இவ்வளவு செல்வம் வந்தது என்ற விஷயத்தை மற்றொரு நபர் கேள்விப்படுகிறார். உடனே இதே போன்று நாமும் தங்கத்தை பெற வேண்டும் என்று இந்த நபர் நம்மளுடைய பகுதியில் வெங்காயத்தை எடுத்து செல்வதை விட பூண்டை எடுத்து செல்லலாம், அதன் சுவை இன்னும் அதிகமாக இருக்கும் என்று கப்பலில் நிறைய பூண்டுகளை எடுத்து அதே தீவிற்கு செல்கிறார். அங்கு சென்ற அந்த நபர் அரசருக்கு நான் ஒரு சிறப்பு விருந்தளிக்கிறேன் என்று தாமாகவே சென்று பூண்டை வைத்து சமைத்து விருந்து ஒன்று அளிக்கிறாருங்க. அந்த விருந்தை உண்ட அரசன், இந்த உணவு மிகவும் அருமையாக உள்ளது, உனக்கு என்ன பரிசு வேண்டும் என்று கேள் என்று அரசன் சொல்ல, அந்த நபர் தங்களுடைய நாட்டில் விலை உயர்ந்த பொருள், நீங்கள் எதை அதிகமாக விரும்புகிறீர்களோ அதை என்னுடைய இந்த பூண்டின் எடைக்கு நிகராக கொடுத்தால் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைவேன் என்று சொல்கிறான். உடனடியாக அந்த அரசன் இந்த பூண்டிற்கு நிகராக அவர் விரும்பக்கூடிய வெங்காயத்தை எடை போட்டு கொடுக்கிறாருங்க. என்றால் நீங்கள் விலை மதிப்பற்ற நீங்கள் விரும்பக்கூடிய பொருளை வேண்டும் என்று அந்த நபர் கேட்கும் போது இந்த அரசனுடைய விருப்பமாக இருப்பது அந்த வெங்காயமாக தான் இருக்கிறது. எனவே பூண்டிற்கு நிகரான எடையுள்ள வெங்காயத்தை அந்த நபரிடம் கொடுத்து அனுப்புகிறாருங்க. இதனால் பூண்டு எடுத்து சென்ற அந்த நபர் மனமுடைந்து துவண்டு போகிறார். இதுபோன்றுதான் நம்மளுடைய வாழ்க்கையில் சில நேரங்கள்ல நல்ல ஒரு வாய்ப்பு கிடைத்தும் அதை தவற விட்டு விடுகிறோம். ஏனென்றால் இந்த தீவில் நிச்சயமாக தங்க மலை குவிந்து உள்ளது. அதற்கு இரண்டாவதாக எடுத்து சென்ற நபர் நேரடியாகவே சொல்லியிருக்கலாம், இந்த உணவுப் பொருட்களுக்கு பதிலாக தங்கத்தை எனக்கு தாருங்கள் என்று சொல்லியிருந்தால் நிச்சயமாக அவரும் மிக பெரிய செல்வந்தராக மாறியிருக்க முடியும். ஆனால் அரசன் விரும்பக்கூடிய பொருள் என்று சொன்னதால் இங்கு தங்கத்தை விட அரசனுக்கு வெங்காயம் விலை உயர்ந்ததாக பார்க்கப்படுகிறது. இதன் காரணமாகத்தான் இனி சுக்கிர வழி என்று சொல்லக்கூடிய வகையில் நமக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் அனைத்தையுமே முதல் நபர் எப்படி பரிசை சாமர்த்தியமாக பெற்றாரோ அதே போன்று செல்வ செழிப்பையும் முன்னேற்றத்தையும் கொடுக்கக்கூடிய சுக்கிர வழியை உருவாக்கி கொடுக்கக்கூடிய அமைப்பில் சுக்கிரன் உச்சம் பெற்றிருக்கிறார். இதை சரியாக உணர்ந்து கொண்டு தங்களுக்கு கிடைக்க வேண்டிய வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் சரியான முறையில் திட்டமிட்டு வழிவகை செய்தால் நல்ல முன்னேற்றம் நிறைந்து கிடைக்கும் என்பதில் சந்தேகமே கிடையாது. ஏனென்றால் சுக்கிரன் உச்சம் பெற்றிருப்பது மிகப்பெரிய அளவில் முன்னேற்றத்தை நிறைந்து கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக நிச்சயமாக பார்க்கப்படுகிறது. இப்படி சுக்கிரனுடைய அமைப்பு இருக்க குடும்பம், உத்தியோகம், கலைத்துறை, அரசியல் என அனைத்து விதமான பணிகளிலும் எப்பேற்பட்ட மாறுதல் ஏற்படுகிறது என்று பார்க்கும்போது மீன ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ராசியின் அதிபதியான குரு தனஸ்தானத்தில் வலுவாக சஞ்சரிக்கக்கூடிய இந்த வேளையில் மிகவும் வலுவாக சுக்கிரன் உச்சம் பெற்றிருப்பது இந்த தருணத்தில் பல்வேறு வகையான தடைகள் தாமதத்தை விலக்கக்கூடிய ஒரு சிறந்த அமைப்பாக நிச்சயமாக மீனராசிக்காரர்களுக்கு பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் விரய சனியின் ஆதிக்கம், ஏழரை சனியின் ஆதிக்கம் நிறைந்திருக்கக்கூடிய இந்த வேளையில் நற்பலன்கள் கிடைக்க வேண்டும் என்றால் நிச்சயமாக ராசியின் ராஜயோகாதிபதியான சுக்கிரன் ஜென்ம ராசியில் உச்சம் பெறுவதால் தான் கிடைக்க இருக்கிறது. அது மட்டுமல்லாது ராசியின் அதிபதியும் மிக வலுவாக தனஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறார். எனவே இந்த தருணத்தில் மீன ராசிக்காரர்கள் எந்த விதமான பணியை மேற்கொண்டாலும் மிக பெரிய அளவில் வெற்றி வாய்ப்பும் முன்னேற்றமும் நிறைந்து கிடைக்க போகிறது. வாழ்வில் சுவிச்சமும் மகிழ்ச்சியும் நிறைந்து கிடைக்கக்கூடிய வகையில் பல்வேறு விதமான தடைகள் தாமதங்கள் அத்தனையும் தகர்த்தெறியப்பட்டு முன்னேற்றமும் வளர்ச்சியும் நிறைந்து கிடைப்பதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் உருவாகியுள்ளது. குடும்ப வருமானம் உயரக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக பார்க்கப்படுகிறது. சப்தமஸ்தானத்தை வலுப்படுத்துவதால் எதிர்பார்க்கக்கூடிய காரியங்கள், திட்டமிடக்கூடிய காரியங்கள் அனைத்தையும் செம்மையாகவும் நேர்த்தியாகவும் அழகாகவும் செய்து முடிக்கக்கூடிய யோகம் நிறைந்த ஒரு தருணமாக அமைந்திருப்பதால் மீனராசிக்காரர்களுக்கு அகத்தோற்றம் மட்டுமல்ல புறத்தோற்றத்திலும் இன்முகத்துடன் அனைத்து விதமான பணிகளையும் மேற்கொள்வதால் அழகும் கம்பீரமும் வெளிப்படக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக அமைந்துள்ளது என்பதை ராசியின் ராஜயோகாதிபதியான சுக்கிரன் உறுதிப்படுத்துகிறாருங்க. இந்த தருணத்தில் சுற்றுலா, ஆன்மீக சுற்றுலா மேற்கொள்வதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்பு மிகவும் அபரிவிதமாக கிடைக்கிறது. குடும்பத்தில் நடைபெற்ற பல்வேறு விதமான நிகழ்வுகள், பாதியில் நின்ற பணிகள், தடைபட்ட காரியங்கள் அனைத்தையும் மீண்டும் தொடர்வதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளை நிச்சயமாக உருவாக்கி கொடுக்கிறார். குடும்பத்தில் மூத்தவர்களின் உறவு என்பது பலப்படக்கூடிய ஒரு தருணமாகவும் ஆரோக்கியத்தில் திருப்தி சார்ந்த சூழ்நிலையை எட்டப்படுவதற்கான வாய்ப்பும் உண்டு. விரய செலவுகளை சுப விரயங்களாகவும் வீட்டிற்கு தேவையான அடிப்படையான மற்றும் வசதி வாய்ப்பை பெருக்கக்கூடிய ஒரு சிறந்த தருணமாகவும் பார்க்கப்படுகிறது. ஆடம்பர விலை உயர்ந்த பொருட்களை வாங்கி மகிழ்வதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்பை மீனராசிக்காரர்களுக்கு ராசியின் ராஜயோகாதிபதியான சுக்கிரன் உருவாக்கி கொடுக்க போகிறார். கணவன் மனைவிக்கிடையே அன்பும் அந்யோன்யமும் அதிகரிக்கக்கூடிய ஒரு சிறந்த தருணமாக பார்க்கப்படுகிறது. எந்த பணியை மேற்கொண்டாலும் சுறுசுறுப்புடனும் விரைவாகவும் துல்லியமாகவும் செய்து முடிக்கக்கூடிய வாய்ப்பும் யோகமும் நிச்சயமாக இந்த தருணத்தில் கிடைக்கிறது. மேலும் உத்தியோக ரீதியாக பல்வேறு வகையில அலைச்சல்கள் சாதகமற்ற ஒரு சூழ்நிலை இருந்தாலும் சுக்கிரன் உச்சம் பெறக்கூடிய இந்த தருணத்தில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய உத்தியோக மாறுதல் மற்றும் உத்தியோகம் சார்ந்த சூழ்நிலைகள் இனிமையாக மாறுவதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் உண்டு. இந்த தருணத்தில் தொழில்துறை, வியாபாரத்துறையில் தனித்தோ அல்லது கூட்டு முயற்சியாக ஈடுபட்டால் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல பலன்கள் உச்சத்தை எட்டுவதற்கான வாய்ப்பு உண்டு என்பதை உச்சம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய ராசியின் ராஜயோகாதிபதியான சுக்கிரன் மீன ராசிக்காரர்களுக்கு உறுதிப்படுத்துகிறார். விரய சனியின் ஆதிக்கமும் விரய செவ்வாயின் ஆதிக்கமும் இருப்பதால் சற்று கவனம் தேவை. இருந்தாலும் உச்சம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய காலம் முழுவதுமே நல்ல ஒரு முன்னேற்ற வாய்ப்புகள் மீனராசிக்காரர்களுடைய வாழ்வில் நிறைந்திருக்கும் என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க சுக்கிரன். மேலும் கலைத்துறை மற்றும் அரசியல் துறையின் நாயகனாக இருக்கக்கூடிய சுக்கிரன் மிகவும் வலுவாக இந்த தருணத்தில் அற்புதமான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் கலைத்துறை ரீதியான பணிகளில் பெற்றுத்தரப்போகிறார். அதிலும் குறிப்பாக நீங்கள் எதிர்பார்க்கிறபடி உங்களது திறமை வெளிக்கொணருவது மட்டுமல்லாது விருதுகளை பெறக்கூடிய அளவிற்கு உங்களது படைப்புகளுக்கு நல்ல வரவேற்பு கிடைக்கும். மக்கள் மத்தியில் வரவேற்பு கிடைப்பதோடு மட்டுமல்லாது பொருளாதார ரீதியான உச்சபட்ச வளர்ச்சியை கலைத்துறையில் பெறுவதற்கான யோகம் உண்டு. பிரம்மாண்டமும் சௌகரியமும் நிறைந்திருக்கக்கூடிய ஒரு துறையாக நிச்சயமாக கலைத்துறை அமைகிறது என்பதை சுக்கிரன் தெளிவாக உறுதிப்படுத்துகிறார். ஜென்மராசியில் உச்சம் பெற்றிருப்பதால் சற்று மீனராசிக்காரர்களுடைய வாழ்வில் அலைச்சலை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டாலும் கூட அரசியல் சார்ந்த பணிகளில் மிக பெரிய அளவில் உச்சத்தை தொடக்கூடிய வகையில் வளர்ச்சியும் வெற்றி வாய்ப்பும் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக அமைகிறது என்பதை சுக்கிரன் தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறார். அரசியல் சார்ந்த பணிகளில் மிக பெரிய அளவில் உச்சபட்ச வளர்ச்சி கிடைக்கும். மாணவர்களின் கல்வியில் புத சுக்கிர யோகம் மிகவும் அபரிவிதமாக மீனராசிக்காரர்களுக்கு அமைந்திருக்கக்கூடிய இந்த வேளையில் கல்வியில் அதிக மதிப்பெண்ணுடன் தேர்ச்சி பெறுவதற்கான யோகம் உண்டு.
விவசாயம் சார்ந்த பணிகளில் விவசாயத்துறையின் அதிபதியான செவ்வாய் விரயத்தில் இருக்கும் போது சுப விரயங்களாக மாறக்கூடிய வகையில் புதிய நிலம், பண்ணை நிலம் அமைத்தலுக்கான யோகமும் நீங்கள் திட்டமிட்டபடியே பல்வேறு விதமான பணிகளை சிறப்பாக செய்து முடிக்கக்கூடிய வாய்ப்பும் நிறைந்து கிடைக்கிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறார். கால்நடை வளர்ப்பிலும் அசுர வளர்ச்சியும் முன்னேற்றமும் இந்த தருணத்தில் மிகவும் சிறப்பாக உள்ளது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க. பெண்மணிகளின் நலனுக்கு பொறுப்பேற்ற குரு வலுவாக தனஸ்தானத்திலும் ராஜயோகாதிபதியான சுக்கிரன் வலுவாக ஜென்ம ராசியில் உச்சத்திலும் இருப்பது பெண்மணிகளுடைய எதிர்பார்ப்புகள் அனைத்தையும் பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு சிறந்த தருணமாகவும் இனி எல்லாமே பெண்மணிகளுக்கு சுக்கிரன் வழிதான் என்று சொல்லக்கூடிய வகையில் உச்சத்தை பெறுவதற்கான யோகமும் நிச்சயமாக உண்டு. மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக மீனராசிக்காரர்கள் வாரத்தில் வெள்ளிக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள வராகி அம்மன் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல பலனும் முன்னேற்றமும் தங்களுடைய வாழ்வில் நிறைந்து கிடைக்கும். ஆடம்பரமும் செல்வ செழிப்பையும் நிச்சயமாக சுக்கிரன் அள்ளி கொடுப்பார் மீனராசிக்காரர்களுடைய வாழ்வில்.